Women cricket league?
No, sir, no plan.
Sir பார்க்கவே வர மாட்டேங்கிறாங்க Heroines.
Cheering சியரிங்க்கு ஆமாம், சியரிங்க்கே வர மாட்டேங்குது.
ஆமாம்,
ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் கிரிக்கெட் விளையாடுறாங்க, அவங்க மாதிரி யாராவது கூப்பிட முடியுமா?
நீங்கள் கூப்பிட்டா தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் கூப்பிட்டு வரல. உங்களுக்கு சும்மா நம்ம வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த ரப்பர் பாலில் டென்னிஸ் பாலில் விளாடுற மாதிரி விளாட முடியாது. யாராவது பேட்டிங் போனேன்னா அவன் அவுட் ஆகி டக்குன்னு நான் போகணுன்னு யோசிக்கிற பேட்ஸ்மேன் தான் எங்கள் டீமில் ஜாஸ்தி.
ரொம்ப நல்லா அடிக்கிறாரு, கனெக்ட் பண்ணுறாரு. எஸ்பெஷலாக ட்ரில்ஸ் நிறையா வந்து இல்லை இல்லை நாங்கள் ஜோக்குக்கு சொல்லலைங்க,
ம்
நம்ம சைடில் மட்டும் ஹீரோயின்ஸ் ஏங்க வரமாட்டாங்க, கம்மியா இருக்கு.
நீங்கள் போடுங்க, அவரை வர சொல்லுங்கள். இந்த
நீங்க
அதோட நிறுத்திக்கலாம் சார். ஐபிஎல்லாம் ஆரம்பிக்குது.
ஆ ஆ சொல்லுங்கள் சார். கப்பு தான்
தமிழ்நாடோட சிங்கப்பூர், மலேசியா, அதர்ஸ் கண்ட்ரீஸில் போய் விளாட்றது தான் பிடிக்குதுன்றீங்க. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் சேர்ந்த celebrities, why don't you love to play in Tamil Nadu?
இல்லை இல்லை, not not that. C, அது வந்து எப்படின்னா, இப்போ வந்து நம் நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து சேப்பாக்கில் போனால் நிறைய வாட்டி விளையாடி இருக்கோம். சி, உண்மையில் என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து ஹைதராபாத் போய் விளையாடும்போது கூட இந்தியன் பிளேயர்ஸ் விளையாடின அதே ட்ரெஸ்ஸிங் ரூம், அதே கிரவுண்டு, அதே பிச்சு. ஸோ நம்ம விளையாடும்போது it's gives a different feeling. So அது ஒரு உண்மையிலேயே அந்த ஸ்டேடியத்தில் போய் போய் இப்போ சச்சினில் இங்கே தான்ப்பா விளையாடிருக்காரு, நாம இந்த நாம நாம கூட இதே பிச்சில் விளாட்றோன்ற ஒரு ஃபீலிங் தான். ஸோ வேறு வேறு கண்ட்ரிஸ் போனால் இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே கேப்டன், லாஸ்ட் டைம் வந்து எல்லா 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 ஆர்டிஸ்டும் வந்து விளையாடும் போது அவங்க சைடில் வந்து ஹீரோயின்ஸ்லாம் வந்து சப்போர்ட் பண்ணாங்க.
ம் ம்
நம்ம சைடில் மட்டும் ஹீரோயின்ஸ் ஏங்க வரமாட்டாங்க, கம்மியா இருக்கு.
நீங்கள் போடுங்க, அவரை வர சொல்லுங்கள். இந்த
நீங்க
நீங்கள் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பேப்பரில் போட்டிங்கன்னா அது வந்து ஒரு பெரிய நியூஸ்.
நாங்க வருட வருடம் அந்த கேள்வி கேட்குறோம், நீங்க அதை தவிர்த்து தான் போறீங்க.
அப்படி கிடையாதுங்க, அவங்க வரணும்ல, நம்ம சும்மா கூப்பிட முடியாதுல்ல. ஸோ I think it's அவங்களோட இது வந்து யாருமே ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுற ஒரு லீக் கிடையாது. நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படி இல்லாமல் it's about நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா, சி லைக் you said, இப்போ ஒவ்வொரு ஹீரோயின் நம்ம கூப்பிடணுன்னா it's huge charge. அவங்க வந்து அது வந்து ஒரு கமர்ஷியலாக பார்க்குறாங்க. ஸோ அந்த கமர்ஷியல் வயபிலிட்டி வந்து கண்டிப்பாக இந்த லீக்கில் கிடையாது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஸ்டாப் ஆகுது. ஸோ மேக்ஸிமம் எங்களால் ரிக்வெஸ்ட் பண்ணி யாராவது அந்த இப்போ சப்போஸ் பெங்களூர் இல்லைன்னா ஹைதராபாத் நடக்கும்போது அங்கே இருக்கிற ஸ்டார்ஸை ரிக்வெஸ்ட் பண்ணி we'll ask them for a support. அந்த மாதிரி தான் பண்ண முடியும். தவிர நீங்கள் வந்துருங்க உங்களோட ஃபீஸ் நம்ம பே பண்ணணும்னு சொன்னோன்னா I think அது அது முடியாது. So that's a problem.
Mister Vishnu,
Commercial benefit ஒன்றும் கிடையாது.
Yes, sir. Sir, over the last ten years, uh, I don't want to say the numbers that went into building it.
இல்லை இல்லை, அது நானே சொல்கிறேன், அவர் சொல்கிறது தப்பு. ஏன்னா சி he is not, இப்போ வந்து நம்ம இப்போ இவராக இருக்கட்டும், கங்கா பிரசாதாக இருக்கட்டும், is made us feel comfort. பேசிக்காக வந்து என்னென்னா நம்மளோட ட்ரா ஸ்டே, ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட்டு, நம்ம நம்மளை பார்த்துக்கிறது, அதெல்லாம் மீறி whatever the best he can give. அது வந்து ஒரு லட்சமோ ஐம்பதினாயிரம் ரூபாய், அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ, what ever அந்த சீசனில் அந்த எவ்வளோ கொடுக்க முடியுமோ that we equally take it. So அது வந்து it's like ஒரு அவங்களும் கூட வந்து இவங்களை வந்து ஃப்ரீயாக பண்ணக்கூடாதுன்ற ஒரு இதில் தான் அவங்களும் பண்ணுறாங்க.
It's negligible to what they usually get for one day.
So yeah but it's
It's very, very negligible. It's just the passion of the game more than anything else.
Mister Vishnu, do you have any plan to introduce uh, like a W P L, uh, C C L W, this women uh, cricket league?
No, sir, no plans.
Sir பார்க்கவே வர மாட்டேங்கிறாங்க heroines.
cheering சியரிங்க்கு ஆமாம் சியரிங்க்கே வர மாட்டேங்குது.
ஆமாம், சேரிங்கே வர மாட்டேங்கிறாங்க
இல்லை இல்லை, அதுதான் இப்போ நார்த்லேருந்து நாலு டீம் இருக்குது. அது அது வந்து அப் அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். அது வந்து அது விஷ்ணு தான் சொல்லணும்.
We can have an exhibition game, but that can't be a tournament. Like, uh, exhi-
இல்லை இல்லை, அது வந்து ஒரு மேட்ச் தான் நடக்கும். அது வந்து ஒரு டோர்னமெண்ட்டாக நம்ம அது ப்ளேஸ் பண்ண முடியாது. கரெக்ட்.
சொல்லிட்டீங்களா?
அதான் சார், ஃபீஸிபிலிட்டின்னு ஒன்று பார்க்கணும். நம்ம டோர்னமெண்ட்டுன்னு ஒன்றுனா வந்து அந்த மினிமம் ஒரு ஆறு டீம் எட்டு டீம் இருந்தால் தான் ஒரு டோர்னமெண்ட்டாக ரன் பண்ண முடியும். மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு எக்ஸிபிஷன் மேட்ச்.
சார் சார் எல்லாருமே ஆடிட்டு இருக்காங்க சார். எல்லாருமே கிரிக்கெட் ரெகுலராக ஆடுறாங்க. இல்லை இல்லை, ஜென்ரலாகவே சொல்கிறேன் இந்த டீமில்
எது சார் சேலஞ்ச் எடுத்து பண்ணக்கூடாது சார்? அதுக்கும் ப்ளூ ஸ்டாருக்கு சம்மந்தமே இல்லையே சார். இல்லை, அதுதான் சார், விளாடலாம், கண்டிப்பாக வந்து விளாடலாம். ஆனால் இவர் சொன்ன மாதிரி அது ஒரு எக்ஸிபிஷன் மேட்சாக மேபி ஏதாவது ஒரு ஒரு பர்டிகுலர் ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் டே அந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் மேட்சாக நடத்தலாம். அது டெஃபினட்டாக நடத்தலாம். அது அது வந்து நாட் பாசிபிள்லாம் இல்லை. பட் ஒரு டோர்னமெண்ட்டுங்கிறப்போ ஆப்வியஸாக நம்மளுக்கு இத்தனை டீம் ஒன்று வேணும்ல
சார். இந்த சிசிஎல்
சார். இதுவே பேன் இண்டியா தான் சார். சார் போஜ்பூரி, பஞ்சாப், கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு, இத்தனை டீம்ஸ், ஆ பெங்கால், மும்பை, இத்தனை டீம்ஸ் இருக்குது சார். இதுவே பேன் இண்டியா தானே உங்களுக்கு. First of all Jio cinema and சோனியில் வருதுனாலே வந்து அது எவ்வளோ பெரிய ரீச். இன்ஃபேக்ட் இது I think the first time இத்தனை ப்ராட்காஸ்டிங் சேனல்ஸ்ல வந்து சிசிஎல் வருது. ஸோ எங்கள் எல்லாருக்குமே, எங்களை உள்பட எல்லா இண்டஸ்ட்ரீஸ்க்குமே வந்து இது வந்து I think this is the biggest reach we will get. ஏன்னா இவ்வளோ சேனல்ஸ் ப்ராட்காஸ்ட் பண்ணுறப்ப இது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு ஒரு எக்ஸ்போஜராக இருக்கும்.
Chennai Super Kings logo டிஷர்ட்லாம் மாத்திட்டாங்க. அதே C C L மாறும் காரணம் ஏதாவது இருக்கா? ரகசியம் ஏதாவது இருக்கா?
இல்லை, மாற்றலையே, அதே எல்லோ தானே.
எல்லோ தான், டிசைன்ஸ்லாம் வேற வேற இருக்கு.
டிசைன் அந்த ஸ்பான்சர் மாறும்போது ஸ்பான்சர் மாறும்போது அதோட அதுக்கேற்ற மாதிரி டிசைன்ஸ் மாறும்.
ஹீரோஸ்லாம் வந்து இப்போ கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிட்டீங்க. சில பேர் வந்து ஹீரோஸ் மேக்ஸிமம் வந்து பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு கலந்துக்க மாட்டாங்க. ஆனா வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் கிரிக்கெட் விளையாடுறாங்க. அவங்க மாதிரி யாராவது கூப்பிட முடியுமா
நீங்கள் கூப்பிட்டா தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன், நாங்கள் கூப்பிட்டு வரல.
சார்? நீங்க கூப்பிட்டா தான் சார் வருவாங்க. நாங்க கூப்பிட்டா என்ன சார்?
அதான் நான் சொல்கிறது வந்து என்னென்னா, இது வந்து ஒரு கமிட்மெண்ட். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த்ஸுக்கான ஒரு கமிட்மெண்ட். ஏன்னா ப்ராக்டிஸும் சரி, ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு சும்மா நம்ம வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த ரப்பர் பாலில் டென்னிஸ் பாலில் விளாடுற மாதிரி விளாட முடியாது. இது வந்து நீ ஸ்க்ரீ படம் சாரி மேட்ச் பார்க்கும்போது ஒரு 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 ரியல் ஒரு டீம் ஒரு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ஆடுற ஒரு டீம் எப்படி ஆடுவாங்களோ அந்த ரேஞ்சுக்கு ஆடுறாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து அந்த கமிட்மெண்ட், அந்த டூ த்ரீ மந்த்ஸ் கமிட்மெண்ட் கொடுத்தா தான் அந்த லெவலுக்கு நம்ம ரீச் பண்ண முடியும். ஸோ இன்ஃபேக்ட் அதனால தான் ஆக்டர்ஸ் வந்து நிறைய பேர் பிஸியாக இருக்கிறதுனால I think அவங்களுக்கு அந்த டைம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
Arya
cup cup முக்கியம், அடிச்சிருவோம்.
sir, Arya, why do you choose only cricket uh, for celebrity? இதுக்கு ஏன் ஃபுட்பால் ஏன் விளையாடக்கூடாது?
இல்லை, எனக்கு பர்சனலாக ஃபுட்பால் தான் பிடிக்கும். பட் என்னென்னா அது ஆடுற மெம்பர்ஸ் கம்மி. ஸோ இப்போ இப்போ இந்தியா பொறுத்த வரைக்கும் cricket it's like a religion. So எல்லாருக்குமே வந்து பேசிக்காக நீ வந்து சின்ன வயசுலேருந்து சைல்டுஹுட்லேருந்து அந்த ஒரு விளையாடி இருப்பாங்க. ஸோ that அதோட reach definitely is bigger. So but football நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு இப்போ இப்போ நிறைய ஃபுட்சால் அது இதெல்லாம் நிறைய பேர் விளையாடிட்டு இருக்காங்க. It is much better. But நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு லீகாக கூட, ஆக்டர்ஸ் லீகாக கூட கன்வெர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. But this is definitely bigger.
Mister Vishnu, you have to ask.
மேட்ச்சுக்கு வந்து அசோக் செல்வன் அவங்க எல்லாருமே வருவாங்களா இல்லை இந்த டீம்?
இல்லை இல்லை எல்லாருமே வருவாங்க, எல்லாருமே. ஆ.
Mister Vishnu, about football, cricket, football league.
ஆமாம், அதெல்லாம் வருவாங்க வருவாங்க.
So, uh, we haven't thought of that yet, sir, because we need to make one project viable and sustainable. We're struggling with this only, so thinking of something else will happen only if we see good results in this, which we are seeing right now. Over the years, uh, any sports league in the world, uh, takes seven to ten years to survive, sir. And if someone has that patience and bandwidth to survive for seven to ten years, only then that league will sustain. So for example, even in I P L, uh, three teams, uh, defunct, like Deccan Chargers or the Pune Warriors or the Kerala Tuskers, they failed.
And if you, uh, see, most of the teams suffered losses for the first seven, eight years. After the tenth year, everyone started seeing some kind of viability there. The same way in C C L also, we've been suffering initially, and now I think we have reached a stage where it's only growth from here, not seeing anything be behind. So I don't think we have that kind of patience or bandwidth or energies to, to start one more league at this point of time. So this is the tenth season of C C L. So you, you know that we passed the test of time.
Ten years Ten இயர்ஸாக ஃபவுண்டேஷன் போட்டுட்ருக்கிறேன்.
Yeah.
இல்லை, ஆக்சுவலாக அது ஒரு பிளான் இருந்தது இடையில இடையில ஒரு ஒரு டாக் இருந்தது. But
See, in I P L, their profession is cricket. They're paying, being paid to play cricket. Here, their pro-, profession is acting. They're not being played, paid to play cricket here. No, no, auction, auction comes when money is involved, when bidding is involved, right? So we are not paying them that we put them to au-, auction. It's their passion for the game that they are coming together. So there's no way that we can do an auction here because we can't buy them with money.
சென்னையில் ப்ராக்டிஸ் இருக்கும்போது டெய்லி வர்றது பிளேயர்ஸ்க்கு எல்லாரும் ஆக்டர்ஸ் கஷ்டம். ஒரு டீமாக அது மர்ஜ் ஆகினா அந்த அந்த ஊருக்கு அவங்க ட்ராவல் பண்ணி அந்த டீமோட ப்ராக்டிஸ் பண்ணணும். அதெல்லாம் பாசிபிள் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணணுன்னா வந்து இப்போ இங்கேயே அவர் அவர் கேட்ட கேள்விக்குமே அப்படி தான். இப்போ பெரிய ஸ்டார்ஸ் ஏன் வரலாம், ஒன்று அவங்களோட ஸ்டார்டமை டிஸ்டர்ப் பண்ணலாம். இன்னொன்று வந்து இங்கே டேரெக்டாக வந்து அவங்க கிரவுண்டில் ஆட முடியாது கிரிக்கெட். அவங்க ரெகுலராக கிரிக்கெட் இருந்தால் கூட கிரிக்கெட் பால் ஆடுறது கொஞ்சம் வித்தியாசம், இன்ஜுரி பிரச்சனை இருக்குது. ஒன்று வந்து பெரிய க்ரௌட் முன்னாடி ஆடும்போது அவங்க வந்து சும்மா சாதாரணமாக ஆட முடியாது. ரெகுலர் ப்ராக்டிஸ் இருந்தால் தான் எவ்வளோ பெரிய கிரிக்கெட் இருந்தாலும் ரெகுலராக அந்த டச் இருந்தால் தான் ஆட முடியும். ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்குது நீங்கள் கேட்ட கேள்வி. அதனால தான் வந்து அவங்க வர யோசிப்பாங்க. அவங்க பிஸியாக மினிமம் அவங்க வந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி டேஸாவது இதுக்காக ப்ராக்டிஸ்க்கு அவங்க ஒதுக்கணும். ஸோ அது அவங்களுக்கு டைம் ஷூட் ஸ்கெடியூலில் பிஸி இருக்கணும். இப்போ நாங்களே லாஸ்ட்டு ஜாமி சொன்ன மாதிரி ஒன் மந்த்தாக பண்ணுறோம். சில பேர் பத்து நாள் வந்திருக்காங்க, சில பேர் நாலு நாள் வந்திருக்காங்க. எல்லாருக்குமே அப்படி மிக்ஸ் ஆகும். இன்னும் நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து இப்போ சென்னை, நாங்கள் சென்னை டீம்னால இங்கேருந்தே நம்ம ஈஸியாக இப்போ ஷூ ப்ராக்டிஸ் பண்ணுறோம். டெய்லி ஒருத்தர் ஒருத்தரும் ட்ராவல் பண்ணி வந்து டீமோட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது கஷ்டம். நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா டீமும் சேர்த்தாங்கன்னா இப்போ ஹைதராபாத் டீம் யாராவது ஒருத்தர் இங்கேருந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க திரும்ப ஹைதராபாத்தில் போய் எப்படி ப்ராக்டிஸ் பண்ண முடியும்? ப்ராக்டிக்கலி விஷ்ணு சார் சொன்ன மாதிரி நம்ம ப்ரொஃபஷன் ஆக்டிங், நம்ம வந்து ஒரு கிரிக்கெட்டுக்காகவும் ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக எல்லாம் சேர்ந்து அதை பண்ணுறோமே தவிர நம்ம ப்ரொஃபஷன் கிடையாது கிரிக்கெட்.
சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸ் அவங்க நம்மளுக்கு காசு கொடுத்தா தான் உண்டு.
என்ன sir, we need money, no?
Arya
Mm. Uh, C S R we did in the past, sir. When, uh, when we are financially rich, we supported almost hundred heart surgeries. We supported almost, uh, hundred, uh, surgeries for women who suffered from acid attacks. So we did all of that. But this is the time where we are trying to revive ourselves. So I think even on the flight, they say, first put the o-, oxygen mask for yourself and then for the passenger, co-passenger. So here we are trying to revive the league. Once we revive the league, I think from next year we will get back to doing some C S R for sure. So this is the time that we are reviving ourselves from the pandemic. So last year we, we did a good job. This year we are doing much better. The success of this season will help us do much better things for the society also from next season, sir.
Arya sir, இந்த நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் விளையாடுறதுக்காக நிறைய பேர் இருக்காங்க.
Sir.
அதில் ஒவ்வொரு டீம்லேயும் ரெண்டு பேர் எடுத்து அவங்கள அவங்களையும் உங்களோட சேர்த்து விளையாட.
அதான் சார், இது வந்து பெரிய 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 பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய லீக்கில் நிறைய டீமில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆக்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய கிரிக்கெட்டர்ஸை வந்து விளாட வச்சார் வச்சுருந்தாங்க போன ஒரு ஒரு அஞ்சாறு சீசன் முன்னாடி. நிறைய ப- பிரச்சனைகள் இருக்குது. பட் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்க்ரீனிங் டீம் இருக்குது. ஸோ அவங்கள வந்து அவங்க அப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் அந்த பிளேயர்ஸை வந்து இப்போ விளாட விட்றாங்க. அது என்ன ஆகுதுன்னா சார், நம்ம வந்து அவங்க வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருப்பாங்க. ஸோ நிறைய இன்ஜரிஸ், அடிபடுறது, இந்த போலிங் ஃபாஸ்ட்டாக வருது, அதெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு சீசனில் வந்து விஷ்ணு விஷாலுக்கு வந்து எல்போவே வந்து ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ரமணா போன வருஷம் ஃபிங்கர் ஃப்ராக்சர் ஆகிடுச்சு பரத்துக்கு. ஸோ இந்த மாதிரி இன்ஜரிஸ் வந்து it's not, நம்ம வந்து மெயின் ப்ரொஃபஷன் வந்து ஆக்டிங் தான். ஸோ அது அது இருக்கும்போது அவங்களோட ஷூட் ஸ்டடி எல்லாமே டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அந்த ஒரு ஐடியா இல்லை.
Aryaji, who is the best bowler and best batsman in your team?
<laughs> See, uh, best bowler, we have good bowlers like uh, Dasarathi and uh, Yadav, uh, uh, Yadav and uh, Bharat. Bharat.
இப்போ ஓரளவுக்கு போடுவோங்க.
<laughs> Bharat, see, uh, everybody do uh, does their best, even uh, Vishnu and uh, Ashok Selvan, Vikrant. So எங்கள் டீமில் பார்த்தீங்கன்னா யார் கேட்டாலும் எல்லாரும் ஆல்ரவுண்டர்னுவாங்க. ஏன்னா யாராவது பேட்டிங் போனேன்னா அவன் அவுட் ஆகி டக்குன்னு நான் போகணுன்னு யோசிக்கிற பேட்ஸ்மேன் தான் எங்கள் டீமில் ஜாஸ்தி. ஸோ ஸோ அதுனா கிரிக்கெட். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நான் போலிங் போடுறேன், நான் விக்கெட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன என்னை வந்து சாவடிப்பாங்க. எவ்வளோ பேருக்கு தான் நான் போலிங் கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு
அதனால் இந்த தடவை தீவிரமாக ஹெவி ப்ராக்டிஸில் இருக்கிறது எங்கள் கேப்டன் தான். இந்த அவர் ஓப்பனிங் பேட்டிங் பார்த்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அதான் அடுத்து இந்த வாட்டி நானே பேட்டிங் போலிங் எல்லாமே பண்ணலாம்னு இருக்கேன்.
பயங்கரமாக ஆடி பயங்கரமாக ஆடிட்டு இருக்கா போல்.
So but it's all fun. ஏன்னா என்னென்னா என்ன ரொம்ப பிடிச்ச விஷயம்னா, நம்ம ஃபீல்டுக்கு போனோன்னே ஜெயிக்கணும், அந்த விக்கெட் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து அப்ரோச் பண்ணுற விதம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ இன்டென்சிட்டி இன்டென்ஸாக இருக்கும். நான் விக்கெட் எடுக்கிறேன் மச்சான், எனக்கு கூடுறா, அவனுக்கு கொடுக்காத அப்படின்னுவாங்க. ஸோ அதெல்லாம் சுதாரிச்சுட்டு நம்ம வந்து கரெக்டாக போலிங் கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம். But like I said, everybody is capable, everybody is talented.
உங்கள் டீமில் அவர் பிரையன் லாரா தானே?
<laughs>
So who is who is Dhoni, who is?
Sir, அதோட நிறுத்திக்கலாம் சார். ஐபிஎல்லாம் ஆரம்பிக்குது, ரொம்ப எங்களுக்கு அவமானமாக இருக்குது சார். ஆர்டர் படி சொல்லு வேணா உங்களுக்கு சொல்கிறேன் சார். இவர் இவர் வந்துட்டு அதெல்லாம் வேணாம், சே சும்மா இருப்பேன். ஆதவ் வந்துட்டு pure bowler, Kalai is an allrounder, ஓகேங்களா? நான் வந்து
Bat நல்லா சுற்றுவான்.
left handed batsman, right handed bowler. So நான் bowler. Arya இந்த தடவை வந்து பர்டிகுலர் ரொம்ப நல்லா பேட்டிங் ஆடுறாரு, ரொம்ப நல்லா அடிக்கிறாரு, கனெக்ட் பண்ணுறாரு. எஸ்பெஷலாக ட்ரில்ஸ் நிறையா வந்து, இல்லை இல்லை நாங்கள் ஜோக்குக்கு சொல்லுங்க, அதுக்கான எஃபர்ட் நிறையா போயிட்டுருக்குன்னு சொல்கிறேன். வீட்லேருந்து சைக்கிளில் வந்துடுவாருங்க. சைக்கிளில் வந்து ஓஎம்ஆர் கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் சைக்கிளில் வந்து எங்களோட வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பேட்டிங் ட்ரில்ஸ் பண்ணிவிட்டு, பேட்டிங் ஆடிட்டு திருப்பி சைக்கிளில் போக வேண்டியது. ஸோ இவ்வளோ எஃபர்ட் போயிட்டுருக்கு உள்ளே. And I would say Shantanu is more of a batting allrounder. பவுலிங்கும் போடுவார், பட் எனக்கு சாந்தனோட பேட்டிங் தான் ரொம்ப பிடிக்கும். Prithvi is obviously pure batsman. அதுக்கப்புறம் Dasarathi is again bowler cum batsman, but main bowler தான். தென் அவர் வந்துட்டு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் சத்யா. அப்புறம் ஷரண் அகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ஸ்மேன் தான் மெயினாக, and half spinner. And Vishnu Vishal allrounder, half spin போடுவார், pure batsman. Vikrant pure allrounder, நல்ல ஃபாஸ்ட் பவுலிங் போடுவார், நல்ல ஓப்பனிங் பேட்ஸ்மேன். அப்புறம் எங்கள் டீமோட அசோக் செல்வன் பார்த்தீங்கன்னா more of off spinner batsman. அப்புறம் எங்கள் டீமோட மூத்த கலைஞர் இருக்கார் சார், ரமண ரமணா சில்லக்குரி, அவர் வந்துட்டு wicket keeping batsman, opening batsman. So இதுதான் டீம் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா இதுதான். ஆ மிர்ச்சி சிவா வந்துட்டு பவுலர். ஆ ஜீவா ஜீவா அகைன் பார்த்தீங்கன்னா பியூர் பேட்ஸ்மேன். அவர் கொஞ்சம் அப்பப்போ வந்துட்டு போடுவார் பவுலிங்கில். வேறு அவ்வளோதான், இதுதான் டீம் நினைக்கிறேன் இப்போதைக்கு.
கண்டிப்பாக நீங்கள் உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து சிசிஎல் இந்த வாட்டி ரொம்ப ஒரு ஹை ஸ்டாண்டர்டில் ஒரு பெரிய லெவலில் விஷ்ணு பண்ணுறாரு. So definitely need your support. Chennai Rhinos C C L பேஜஸை வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you so much.
ஏதாவது ஒரு மேட்ச்
டீம் இங்கேருந்து கூட்டு போகிறீங்க, மீடியா கூட்டு போகிறீங்க?
அதான் நான் சொன்னேன், எல்லாரையும் வர சொன்னேன் ஷார்ஜாக்கு. அவர் அப்படியே என்ன பார்த்தாரு. உங்களை உங்களே நான் வந்து எக்கானமிலலாம் கூட்டிகிட்டு போகிறேன், இவங்களெல்லாம் இங்கே நீங்கள்
I don't understand Tamil, so <laughs>
நீங்கள் எல்லாரும் வந்தீங்கன்னா கார்கோக்கு வந்து புக் பண்ணி எல்லாரும் அனுப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் நம்மளை.
definitely we will uh, plan something, either uh, one of these Indian league tournament. Okay.
Thank you sir, thank you.